நம பங்கஜநாபாய நம பங்கஜமாலினே நம பங்கஜநேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கிரையே. ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் இந்த ஜூமில் நாம் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி எழுதப்பட்ட நாராயண பட்டத்திரியால் வாதரோக நிவர்த்திக்காகவும் லோகக்ஷேமத்திற்காகவும் எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயணியம் அனுபவிச்சுருக்கோம். கிட்டத்தட்ட 4 வருடங்கள் முடிய போகிறது. இன்னும் ஓரிரண்டு வாரங்கள் தான் இருக்குது. இப்பொழுது 92வது தசகம், கர்ம மிஸ்ர பக்தி. யாகம் பண்ணினா யஜ்ஞம் பண்ணினா தபம் நிறைவேறணும் அப்படின்னு தபஸ் பண்ணினா நிறைய வெண்ணிற நிறமுடைய பிரம்மச்சாரிகளாக நம்ம இதை ஆரம்பத்திலேயே பார்த்தோம். அது துருவன் பார்த்துருக்கோம். இப்படி நிறைய. அடுத்தது திரேதாயுகம், ஷுக்கு சுவம் முதலியவற்றால் உண்ணப்பட்டது, அதுக்கு தேவையானதை பண்ணினா அப்படி சிவப்பு வர்ணமுடைய யஜ்ஞ வடிவத்தில் நாராயண ரூபத்தை எதிர சுக்கு சுவம் முதலிய யாக உபகரணங்கள். இந்த சுக் அப்படின்னா நீங்கள் யாகத்தை பண்ணுறச்சே பார்த்துருப்பீங்க, நீண்டதாக இருக்கும், கைகளில் பிடித்து கொண்டு 2 கைகளிலையும் யாகம் பண்ணுவார். இப்போ என்ன பண்ணின்ற, இப்போ அப்படியே குறுகி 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 அதை என்ன எடுத்தோன்னா நம்ம சார்ந்தங்களில் பார்த்துருப்போம், ரெண்டே ரெண்டு அரசையிலை வச்சு அதை பண்ணிடுறோம் அந்த யாகத்தை. பெரிய பெரிய ஹோம குண்டங்களை பார்த்தாலும் 2 பேர் வச்சுடுவா, சுக்குன்னு சொல்லுவா, சோம்னு சொல்லுவா. அதனால அடையாளம் பண்ணப்பட்டது. அது சிவந்த உருவமுடையதாக, ஏன்னா அக்னி ஜுவாலை அடிச்சுட்டே இருக்கும், அதனால சிவந்த ரூபி. அடுத்தது யஜ்ஞ ரூபியாக தங்களை பூஜிக்கிறார்கள், யஜ்ஞம் பண்றார், யாகம் பண்ணினா யஜ்ஞம் பண்றார். இது துவாபர யுகத்திலே பிரகாசிக்கின்ற துவாபரே சக்கரத்தையும் கதையும் உடையவனாக சியாமள வர்ண ரூபனாக. யாரு? கிருஷ்ணனை தான் சொல்றார். ஏ கிருஷ்ணா, இப்படி ஒவ்வொரு ரூபத்திலையும் உனக்கு குள்ளமா வாமனாவதாரத்துல பார்த்தோம். அடுத்தது மாறி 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 அப்படியே தவசிகளாக இருந்தாள். யாரு? பரசுராம ராமாவதாரத்துல அந்த ரூபம் மாறி துவாபர யுகத்திலே கிருஷ்ணா நீ சக்கு சக்கர தாரியாக எங்களை காட்சி தந்தாய். தர்மசாஸ்திரங்களில் கூறிய மார்க்கங்களை சேவிக்கலானார்கள். ஆனால் கிருஷ்ணா இந்த கலியுகத்திலே நீலசியாமன நீலவர்ணன் ரூபமாக தங்களை நாம சங்கீர்த்தத்தினால் பூஜிக்கின்றனர் அப்படிங்கிறார். கடைசியில ஒவ்வொன்றா எப்படி வந்து சேர்றது? ஏன்னா அந்தந்த காலங்களுக்கு ஏற்றபடி காலதேச வர்த்தமானத்தை அனுசரிக்கக்கூடியவர்களாக அனுசந்திக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறோம். அவளும் மாறிண்டே இருக்கா. நீ இதை பண்ணினா போரும், இதை பண்ணினா போரும், இதை பண்ணினா போரும், இதுலேயே உனக்கு ஞானம் வந்துடும் அப்படிங்கிறத டிவியேட் பண்ணி டிவியேட் பண்ணி கொண்டு வந்திருக்கா அப்படின்னு. ஹே முராரே, கலிகாலம் எப்படிப்பட்டது, அந்த நாம சங்கீர்த்தனத்தை நாம் எப்படி பண்ணணும், பக்தி யோகத்தை நாம் எப்படி பண்ணணும், ஸ்ரத்தையா பண்ணணும், அதெல்லாம் அடுத்த ஸ்லோகத்துல சொல்றார் பாருங்கோ. சோயம் காலேய காலோ ஜெயதி முராரிபோ யத்ர சங்கீர்த்தனாத்யைஹி நிர்யை ஏவ மார்கைஹி அகில தனசிராத் தொத்பிரசாதம் பஜந்தே ஜாதா ஸ்ரேதா கிருதாதா அபி ஹி கில கலௌ சம்பவம் காமயந்தே தைவாத் தத்ரைவ ஜாதான் விஷய விஷரை சர்மா விபோ வஞ்சயாஸ்மான் வஞ்சரையாஸ்மான். சுரரிபோ சஹ சுராரி ஹே முராரியே, இப்படி பிரசித்த பெற்ற கலிகாலம் வந்துருத்து. அயம் காலௌய காலஹ ஜயதி, இந்த காலம் மேன்மை பெற்ற காலமாக விளங்குகிறது. ஏன் தெரியுமா சுவாமி? இந்த காலத்துல சிம்பிளா பண்ணினாலே நீர் ஏத்துக்கிறீரே, அதுதான் பெரிய விஷயம் அப்படின்னு பட்டத்திரியே சாதிக்கிறார். அந்த கலிகாலத்துல என்ன வேணுமாம்? நாம சங்கீர்த்தனம் பிரயத்தனமும் பண்ணணும். என்ன குறை, நாம சங்கீர்த்தனமாவது நீ பண்ணு. இந்த நாம சங்கீர்த்தனம் பண்ணச்சு உபாயங்கள் வெகு சீக்கிரத்துல தங்கள் பிரசாரத்தை அடைகின்றனர். நாம சங்கீர்த்தனம் பண்ணாலே கண் காது மூக்கு உடம்பு மனம் இவை அனைத்தும் தங்களிடம் சமர்ப்பிக்கப்படுகிறது. ஒரு யாகம் பண்ணணும், யஜ்ஞம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் விடுத்து இந்த ஞான சங்கீர்த்தனம் பண்ணாலே போருமா? ஆகையால் திரேதா கிருதயம் முதலிய யுகத்தில் பிறந்தவள் கூட கலியுகத்துல பிறக்கணும்னு ஆசைப்படுறானா. அவ்வளவு கஷ்டப்பட்டு நான் பண்ணினேனே, ஆனா கலியுகத்துல பிறந்தா கொஞ்சம் திருப்தி சுவாமி. வெறும் நாம சங்கீர்த்தனம் பஜனை பண்ணிட்டே இருந்தா போறோம், காலங்காலத்தாலும் உன்னுடைய துவாதச நாமத்தை சொன்னா போறோம், அடுத்து அஷ்டோத்தர நாமாவளி படிச்சா போறோம், சாயந்தரத்திலே சகஸ்ரநாமம் ஜபம் பண்ணினா போறோம், சகஸ்ரநாமத்தை சொல்லிகிட்டே இருந்தா போறோம். காதலியாவது இந்த டிவியில போடுறாளேன்னு காதலியாவது போட்டு கேட்டுட்டு இருந்தா போறோம்னு சொல்ற நிலைமைக்கு ஆயிடுத்து நீக்கு நிலைமை இல்லையா? அப்படித்தானே ஆயிடுத்து. உமக்கு தெரியல. இப்போ பல பேர் என்ன பண்றா, ஒழுங்கா கத்துக்கிறதே கிடையாது. சஹஸ்ரநாமம்லாம் சில பேர் சொல்றதே கிடையாது. இந்த சொல்றவா பதம் இருக்கிறது திக்கு சுக்கு மிளகு திப்புலிங்கிறது சுக்கு மீ லகுதி புலி அது இதுன்னு படிச்சுன்னு போறான். நாமளே பல பேர் அஷ்டோத்திரம் சொல்லச்சே நமகாஹா நமகாஹா அப்படின்னு கோயில்களில் பல சந்தர்ப்பங்களிலே நாம் கேட்குறோம். கொஞ்சமாவது ஒரு சில இடங்களிலேயாவது கொஞ்சம் தன்னுடைய ஆச்சாரியன் சொல்லி அதை கேட்டு ஒரு தரம் ரெண்டு தரம் கேட்டதுக்கு அப்புறமா நாம் வந்து அதை வந்து ஒரு கேட்ஜெட்டில் போட்டு கேட்கறதுன்னு கொஞ்சம் ஸ்ரத்தை எடுத்தோம்னா நன்னா இருக்கும். அதை தான் இவர் சொல்கிறார். அதையுமே கொஞ்சம் ஸ்ரத்தையோடு செய்யுங்கோ. ஏதோ எனக்கு கிடைக்கிறது இன்னைக்கு போட்டு விட்டா அது பாட்டும் காதில் விழுது, 10,000 காதில் விழுந்தா மனப்பாடம் ஆயிடுறதுன்னு பண்ணிடாதீங்கோ. அந்த உச்சரிப்பை கொஞ்சம் பார்த்துக்கோங்கோ அப்படிங்கிறார். பாக்கியவசத்தால் இந்த கலியிலேயே நான் பிறந்திருக்கேனே, இது பெரிய விசேஷம் அல்லவா, இதையெல்லாம் நான் செய்ய என்னை வஞ்சித்து விடாதீர் அப்படின்னு. கலியுகத்துல மற்ற யுகங்களை விட கலியுகத்துல பக்தர்கள் அதிகமாக இருப்பாளாம், பார்த்துருக்கோம் இல்லையா? அடிவரடிகள்னு சொல்லுவோம். அதாவது அந்த காலத்தில் நீங்கள் யோஜனை பண்ணி பாருங்க, நாராயணத்திலே இதுக்கு முன்னாடி பல தசகங்கள் பார்த்துருக்கோம். பல ராட்சசர்கள் இருந்திருக்கா, பல அசுரர்கள் இருந்திருக்கா. சுரர்களை விட அசுரர்கள் அதிகம். அந்த அசுரர்கள் இருந்தபோது என்ன ஆகும், அவர்களை திருப்திப்படுத்தணும்னு இருக்கிற ஜனங்கள் அத்தனையும் அவன் என்ன சொல்றானோ அதைத்தான் கேட்கும். இப்போ கலியுகத்தில் அப்படி இல்லை. பக்தி ஸ்ரத்தை அதிகமாக இருக்கு, பக்தர்கள் அதிகமாகிட்டா, தேச சந்தேஷம் அதிகமாக எடுத்து எல்லாம் தெற்கு நோக்கியும் கிழக்கு நோக்கியும் ஓடும் ஜதிகளை நதிகளை விட மேற்கு நோக்கி ஓடக்கூடிய ஜதிகள், வடக்கு நோக்கி ஓடக்கூடிய நதிகள்லாம் இங்க இருக்கு. அப்படின்னா என்ன, இதையெல்லாம் ஸ்ரத்தமாக ஏற்றுக்கொண்ட நீ என்னையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது அடுத்த ஸ்லோகத்துல சொல்றார் பாருங்க. பக்தாஸ் வா கசௌ சுகிதி திரமில புவிகி ததோ பூரி சத்ரஸ்ய சோச்சைஹி காவேரிம் தாமிரபரணீம் அனுகில கிருதமாலாஞ்ச புண்ணியாம் பிரதீச்சீம் ஹா மாம் அதே அந்தர்பவயமி ச விபோ கிஞ்சிதம் சத்ரசம் துவய யாச்சாவாசைர் நிபத்ய பிரமயன பகவன் பூரய பூரய துவன்னிஷேவம் துவன்னிஷேவாம். அதாவது கலௌ பக்தாக தாவத்து சியு, இந்த கலியுகத்திலே பக்தர்கள் அதிகமாக இருப்பார்கள். அதிலும் எப்படி திராவிட தேசத்திலே இருப்பார்கள்னு சாதிக்கிறார். திரமில புவிகி, இந்த சதர்ன் இந்தியால பக்தி அதிகமாக இருக்கும்னு சாதிக்கிறார். அந்த தேசத்திலே மிக புண்ணியமாக இருக்கக்கூடிய காவேரி கரையிலே, தாமிரபரணி கையிலே, வைகை ஆற்றின் கரையிலே, மேற்கு திக்கை ஓடக்கூடிய நதிக்கரையில் அதிகமாக ஓடுகின்றன, இருக்கின்றன அப்படின்னு. நர்மதா தப்தி எல்லாம் மேற்கு நோக்கி ஓடக்கூடிய நதிகள். சிந்துவும் பார்த்தோம்னா பஞ்ச நதிகளிலேயே கிழக்கு ஆரம்பிச்சு மேற்கு நோக்கி ஓடக்கூடிய நதிகள். ஹே பிரபுவே, இவற்றுள் பிறந்தவனும் என்று மட்டுமல்ல, பக்தி ஸ்ரத்தை எனக்கு கொடுக்கிறியே, இதை வந்து ஒரு ஆசைன்ற கயிறால போட்டு கட்டி போட்டுறாத என்ன.
எப்படி ஆசைன்ற கயிறால கட்டி போடாம அப்படியே பிணைத்து விடு அப்படிங்கிறார். ஹே கிருஷ்ணா, தங்களிடம் உண்டான பக்தியை எனக்கு வந்து கம்ப்ளீட் பண்ணு, பூர்த்தி பண்ணி கொடு, பாதியில நிறுத்திடாத. இப்போ நம்ம கிட்டத்தட்ட 92 தசகம் வந்துட்டோம். இதோட இன்னொரு 8 தசகம் பாக்கி இருக்கு. இதுலயே 108 திவ்யதேசங்களிலேயே இன்னும் கொஞ்சம் தான் பாக்கி இருக்கு. 100 திவ்யதேசங்கள் முடிச்சிட்டோம், 8 திவ்யதேசங்கள் தான் பாக்கி இருக்கு. ஹே கிருஷ்ணா, இதையும் பூர்த்தி அடையும்படி பிரார்த்தனை செய்கிறேன், அதற்கு நீ செவிசாய்ப்பாயாக. பூரையகா அப்படின்னு, ஹே கிருஷ்ணா பூரையகா, இந்த பக்தி ஸ்ரத்தையாக என்னை ஆக்கிவிடு அப்படின்னு சொல்றார். அடுத்த ஸ்லோகத்துல ஒரு அரசனை பத்தி சொல்றார். பரீட்சித்துங்கிற ஒரு மனுஷன் இருந்தான். அந்த அரசன் எப்படி இருந்தான்? தர்மத்தை விட்டுட்டானா என்ன பண்றான்? திருஷ்டுவா தர்ம துருகம் தம் கலிம கருணம் பிராங்மஹீக்ஷித் பரீட்சித் ஹந்தும் வியாகிருஷ்ட கட்க அபி ந வினிஹிதவான் சாரவேதி குணாம்சாத். அவன் எப்படிப்பட்ட குணத்தோடு இருந்தான்னு விவரிக்கிறார். தொத் சேவாத்யாசு சித்தியேத சதிக ந ததா தொத்பரே சைஷவீரு யத்து பிராகேவ ரோகாத் அபி விரஹரதே தத்ரஹா சிக்ஷயைனம். தத்ரஹா சிக்ஷயைனம். பிராகஹ பரீட்சித்து மகீக்ஷித்து. ஒரு பரீட்சித்து என்ற மகீக்ஷித்து ஒரு அரசன் இருந்தான். அவன் என்ன கருணையற்று விஷரூபியான தர்மத்தை துரோகிக்கின்ற கலியை கண்டு கொள்ள வாளை உருவினானாம். உருவிய வாளுடை இருந்து கொண்டு என்ன பண்ணினான்? அவனிடத்திலே குணாம்சம் இருப்பதில்லை. நம்ம கலியுக புருஷன் அப்படின்னு நம்ம சொல்லச்சே துவாபர யுகத்தினுடைய முடிவில் இந்த கலிபுருஷனை வர்ணிப்பான். அதை நாம் கேட்டிருக்கோம். அந்த கலிபுருஷனை வர்ணிக்கச்சே அவன் எப்படி இருந்தான்? கருப்பாக, உருவிய வாளோடு, எப்பயும் ஸ்ரத்தையில்லாதவனாக, சாரத்தியத்தை அறிந்தவனாக, அவனிடம் குணாம்சங்கள் அதிகம் இல்லாததாக இருந்தது. இப்படியெல்லாம் இருந்ததாக சொல்லவில்லை. ஆனால் இந்த கலியுகத்திலே எது முக்கியம்? தங்களுடைய சேவை, பாத சேவனம், தங்களுடைய சேவை தான் முக்கியம். அதுதான் விரைவாக பலன் கொடுக்கும். மாஷு சித்தியேத்து சித்தையா, விரைவாக பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கக்கூடியது. பாபம் அவ்விதம் விரைவாக பலனை கொடுப்பதில்லை. நாம் செய்யக்கூடிய பாபங்கள் விரைவாக நல்ல பலனை கொடுப்பதில்லை. அதனால நான் என்ன பண்ணிடுறேன், கலிபுருஷன் தங்கள் பக்தனிடம் பயந்தவனாகிறான்றான். எல்லார்கிட்டையும் தன்னுடைய கலிபுருஷன் தன்னுடைய விவரணத்தை காட்டுறான். ஆனால் தங்களை பூஜிப்பவனும் தங்களுடைய நாமத்தை சொல்லுபவனும் தங்களை எந்நேரம் தியானம் பண்ணி கொண்டு சிந்தித்துக் கொண்டிருப்பவனிடத்திலே கலிபுருஷன் பயப்படுகிறான் அப்படின்னு சொல்றார். அதை தான் சொன்ன, தங்களை பூஜிப்பதற்கு முந்தையே ரோகம் முதலிட்டால் தங்கள் பக்தர்களை தடுக்கிறான். யா கஷ்டம், அந்த விஷயத்தில் மட்டும் கலியை தண்டிப்பீராக. சில சமயத்தில் என்ன பண்றான்னா கலிபுருஷன் தங்களை பூஜிப்பதற்கு முன்னாடியே கொஞ்சம் கொஞ்சம் பக்தர்களை தடுக்கிறானே. நாம் பார்த்தோம், இந்திரனுடைய வேலையே இதுதான் இல்லையா? யாராவது ஒருத்தர் அசுமேத யாகம் கண்டினியூஸாக பண்ணிட்டாள்னா தடுத்துறது. ரொம்ப ஹோமங்கள் யஜ்ஞங்கள் பண்ணி ஒரு முடிவுக்கு வரும்னா அதை தடுக்கிறது. அப்படி பண்ணச்சே கலியுக புருஷன் மட்டும் சும்மா இருப்பானா? அந்த கலிபுருஷன் நான் உன்னிடம் பக்தி செலுத்துவதற்கு முன்னாடியே தடுக்கிறானே, அதை நீதான் இந்த கலியை தண்டிப்பீராக என நான் பக்தி செலுத்துவதற்கு ஏதுவாக என்னை நீர் ஆக்குவீர். ஹே பரமாத்மா, நீ எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறது அடுத்த ஸ்லோகத்துல சொல்றார். கங்கா கீதாச்ச காயத்ரி அபிச்ச துளசிகா கோபிகா சந்தனம் தது சாலக்கிராம அபி பூஜா பரபுருஷ ததைஹி ஏகாதசி நாமவர்ணா ஏதான் அஷ்டான் அத்தியய நாபி கலி சமயே த்வத் பிரசாத பிரவிருத்தியா க்ஷிப்ரம் முக்தி பிரதான்யீய அபித துர்ருஷ்ய தேஷுமாம் சஜ்ஜயேதாக பரபுருஷா. ஹே பரமபுருஷா, கங்கா கீதாச்ச கங்கையும் கீதையும் காயத்ரியும் துளசியும் பிரசித்தி பெற்றதான கோபி சந்தனமும், கோபிகா சந்தனம் ச பிரசித்தி பெற்றதான தது கோபிகா சந்தனம் ச என்னதான் சாலக்கிராம பூஜை மிகவும் சிறந்தது. அதுக்கடுத்து எது பிறந்தது சிறந்ததுங்கிறார்? ஏகாதசி விரதம். ததா ஏகாதசி விரதம் சிறந்தது. அதற்கடுத்து எது சிறந்தது? பகவன் நாம அக்ஷரங்கள் சிறந்தது. இந்த எட்டையும் பிடிச்சுக்கோங்கன்னு சொல்றார். கங்கை தீர்த்தம் இல்லையா, இருக்கிற தீர்த்தங்கள்லயே ரொம்ப என்ன பகவானுடைய பாதத்திலிருந்து வந்தது, பாத சம்பந்தம் பாத சேவனம் பிரம்மா பண்ணதுலேருந்து வந்தது கங்கை, காயத்ரி, கீதை பகவத்கீதை, துளசி. இது நாலு. கங்கை, கீதை, காயத்ரி, துளசி. ஏன்னா சந்தியாவந்தனத்தில் வரக்கூடியது விஸ்வாமித்திரரால் சொல்லப்பட்டது காயத்ரி. 24 ஸ்லோகங்கள், அதனுடைய விரிவார்த்தங்களை நம்ம பார்த்துருக்கோம். ராமாயணம், மகாபாரதம் எல்லா இடத்துலையுமே அதனுடைய விரிவார்த்தங்கள் இருக்கு.
அடுத்தது பிரசித்தி பெற்ற கோபிச்சந்தனம், அடுத்தது அதை செய்யக்கூடிய சாளுக்கிராம பூஜை, அடுத்தது ஏகாதசி விரதம், அடுத்தது பகவன் நாம அக்ஷர சுத்தி. இந்த எட்டும் கோபிச்சந்தனம், சாலக்கிராம பூஜை, ஏகாதசி விரதம், பகவன் நாம அக்ஷர உத்வேகம், இந்த எட்டுமே கலிகாலத்திலே பிரத்யமின்றி தங்களுடைய பிரசாரத்தை கொடுக்கக்கூடியதாக, அது மட்டுமல்ல விரைவாக முக்தியை கொடுக்கக்கூடியதாக என்று மகரிஷிகள் உபதேசிக்கின்றனர் அப்படின்னு சொல்லிட்டார். ஹே ஈசா, அந்த எட்டுகளிலும் என்னை பற்றுள்ளவனாகச் செய், இந்த எட்டையும் எனக்கு பற்றுள்ளவனாகச் செய் அப்படின்னு அவரே பிரார்த்திக்கிறார். யாரு? பட்டத்திரியை பிரார்த்திக்கிறார். இந்த எட்டுமே பற்றுள்ளவனாக இருந்தால் நமக்கு என்ன கிடைக்குங்கிறத அடுத்த பலஸ்ருதியில சொல்றார் பாருங்க. என்னையும் அந்த பற்றுள்ளவனாக ஆக்கு. தேவர்ஷீணாம் பித்ரூணாம் அபின புனர் ருணிஹி கிங்கரோ வாசபூமன் யஹ அசௌ சர்வாத்மனாத்வம் சரணம் உபகத சர்வகிருத்யானிகித்வா தத்யோஸ் தஸ்யோத்பன்னம் விகர்மாண அகில மனுசத்யேவ சித்திதசிதஸ்வம் தன்மே பாப உத்ததாபான் பவன புரபதே உந்தி பக்தியும் பிரணீயா. ஹே ஈஷா பூமன் யஹ ஈஷா ஆயிஷா, எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய ஈசனே, என்னுடைய பக்தன், எந்த பக்தன் எல்லா பிரவൃத்திகளையும் விட்டுவிட்டு தங்களிடையே சரணம் என்று சரணமடைகிறானோ, இதைத்தான் திரும்ப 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 தன்னுடைய ஸ்தோத்திரங்களிலையும் ஸ்லோகங்களிலையும் கதைகளையும் 128 கிரந்தங்களிலையும் வேதாந்தத்தையும் திரும்பி திரும்பி சொல்லிட்டு இருக்கார். விதவிதமா விதவிதமா சரணமடைகிறானோ அவன் பிறகு தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் சக புனக தேவ ரிஷீணாம், தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் பித்ருக்களுக்கும் கடங்காரனாகவோ கிங்கரனாகவோ ஆவது இல்லை அப்படின்னு சொல்றார். எது? பிரவிற்த்திகளை விட்டுவிட்டு தங்களிடையே சரணமடைந்தவனுக்கு வேறு மனத்தில் இருந்து கொண்டு, அதாவது அவன் வேறு விதமாக ஆவதில்லை, தங்களை சிந்தித்தால் மோட்சம் நிச்சயம், தங்களுடைய நாமாக்களை சொன்னால் மோட்சம் நிச்சயம், தங்களையே இந்த 8 விஷயத்தை அனுசந்தித்து பூஜை செய்தால் மோட்சம் நிச்சயம், அவனுக்குண்டான நிஷித்த கர்மத்தால் உண்டாகும் பாவம் அனைத்தையும் நீர் அகற்றுவீர். ஏதாவது முன்ன பின்ன அவன் மனதினாலேயோ இந்த உடலினாலேயோ காயத்தினாலேயோ பாவம் செய்திருந்தானே ஆனால் அதை நீர் அகற்றுவீராக அப்படின்னு கெஞ்சிக்கிறார், கேட்டுக்கிறார் பகவான்கிட்ட பட்டத்திரி. ஹே குருவாயூரப்பா பவனபுரபதே தத்து மே, ஆகையால் என்னுடைய பாபத்தினால் உண்டாகும் தாபங்களை எல்லாம் தடுக்க வேண்டும். தாபங்களையெல்லாம் தேவரீர் தடுத்தீர்களாகில் பக்தி எனக்கு வந்து சேரும். அப்படி பக்தியை உண்டு பண்ண வேண்டி நான் தங்களை பிரார்த்திக்கிறேன். ஏனென்றால் அந்த பக்தியை தாங்கள் உண்டு பண்ணுவீராகில் அந்த பக்தியினால் என்னுடைய மனசு சுத்தி அடையும். மனமினால் தங்களை நான் பூஜிப்பேன், தங்கள் பாதங்களை பூஜிப்பேன், எப்பொழுதும் தங்களுடைய நாமத்தை ஸ்மரித்து கொண்டிருப்பேன். பாத சேவனம் பூஜனம் அனைத்தையும் நான் செய்வதற்கு தாங்கள் எனக்கு அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு பிரார்த்திச்சு இந்த 92வது தசகத்தை பட்டத்திரி முடிக்கிறார். கவிதார்க்கி சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நம.